டாக்டர் பாத்தீங்களா?
பார்த்தோம் பார்த்தோம், நல்லா இருந்தது.
ஆ. ஆ.
நானும் ஆயுஷை தான் தேடின்னு இருந்தேன்.
ம்.
கரெக்டாக இங்கே வந்து எனக்கு நீ வந்து டைம் கால் பண்ணி கொடுத்துட்ட.
ஆ.
நல்லா பார்த்தோம்.
ம்.
மருந்து கொடுத்துருக்காங்க.
ஆ, அது என்னது கையில?
இது ஏதோ கஷாயமா கபசுர குடிநீரம் குடிக்கிறேன்.
கபசுர குடிநீர், கபசுர குடிநீர். ஆ ஆ, ஆ ஆ ஓகே. இப்போ எப்படி?
சுகர் கம்மியாக தாங்க இருக்கும்.
ஓ,
சுகருக்கு வந்து மருந்து கொடுத்துருக்காங்க.
ஓகே. இதுக்கு முன்னாடி நீங்க AYUSH மருந்து போட்டிருக்கீங்களா?
AYUSH தான் சாப்பிட்டேன், சுகர் இல்லாமல் இருந்தேன். வந்தது கூட போயிடுச்சு.
ஓஹோ. ஓ.
இப்போ நடுவில் அது கிடைக்கல, எங்கன்னு நான் தேடிட்டு இருந்தேன்.
ஓ.
கரெக்டாக இங்கே வந்தது.
நல்லது.
இப்போ எனக்கு சந்தோஷம்.
உபயோகரமா இருந்ததா? Very good, very good.
ம் சந்தோஷம்.
இது பப்ளிக் யூஸ்ஃபுல்லா இருக்குமா?
எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது English மருந்து சாப்பிட்டாலும் ஒன்றும் சைடு எஃபெக்ட் ஆகாது இது.
Okay okay.
ஏன்னா நான் சாப்பிட்ருக்கேன்.
ஆ, ஓகே ஓகே ஓகே.
அதனால நல்லா மருந்து, நல்ல இதுதான்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஓ.
கொஞ்சம் என்னை கிளினிக் வர சொல்லிக்கிறாங்க. இதை கண்டினியூவாக எனக்கு கொடுக்கணும்னு சொல்லியிருக்கேன் அவங்க கிட்ட நான்.
ஆ, கண்டிப்பா கண்டிப்பா.
நல்லா தான் பார்க்குறாங்க, நல்லா பார்க்குறாங்க. ம் அதான் நான் உபயோகமாக இருந்துச்சு.
ம். உங்களுக்கு உபயோகரமா இருந்ததா?
நான் மறுபடியும் ஹாஸ்பிட்டல் வந்து நான் பார்க்க சொல்லியிருக்காங்க, பார்க்குறேன். நல்லா என் மனசு திருப்தியாக இருக்குது.
Very good.
ஆ, thanks.
வணக்கம் சார். இந்த கேம்ப் போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு என்ன பலன்? அஹ், கொஞ்சம் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்களேன். பாத்துட்டீங்களா? டாக்டர் செக் பண்ணிட்டீங்களா?
டாக்டர் செக் பண்ணிட்டேன்.
உங்க பேர் என்ன சார்?
என் நேம் கணேசன்.
ஓகே.
டாக்டரை செக் பண்ணிட்டேன்.
ம்.
என்கிட்ட இருக்கிற சில பிபி, சுகர் எதுவுமே இல்லை, எல்லாம் நார்மலாக இருக்குன்ட்டாங்க.
ம். ம்.
ப்ளஸ் வந்து எனக்கு சில ப்ராப்ளம் இருந்ததை சொன்னேன். அதுக்கு சில விஷயங்கள் கொடுத்துருக்காங்க.
ம்.
ரெகுலராக ஒரு த்ரீ மந்த்ஸ் எடுத்துக்க சொல்லியிருக்காங்க.
ம்.
எடுத்தால் க்யூர் ஆகிடும்னு இருக்காங்க.
ம்.
நான் பார்த்துட்டு வந்து சித்தாவில் பார்த்துருக்கேன்.
ஓகே. இந்த Camp போட்டிருக்கிறதுனால என்ன பலன் நீங்க நினைக்கிறீங்க சார்?
Thanks.
ஏதாவது?
கேம்ப் வந்து நார்மலாக வந்து டாக்டர்ஸை போய் மீட் பண்ணணும்னு டைம் எடுக்கும். பட் இந்த மாதிரி ஃப்ரீ கேம்ப்னு வரப்போ ஒன்ஸ் நம்ம பார்க்குறப்ப நம்ம ஹெல்த்தை வந்து ஆரோக்கியமாக பார்க்கணும்னு இதுக்கு ஒரு டைம் கொடுத்து நம்ம வரோம்.
ம்.
அதனால இது ஒரு நல்ல விஷயம். மேலும் மேலும் தொடர்ந்தா இன்னும் நல்லாயிருக்கும்.
Thank you, thank you sir. So யூஸ்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு.
ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
Thank you, thank you. Feel பண்ற சொல்லுங்க.
நம்மள நம்ம நம்ம கேட்குற எல்லா டவுட்டுக்கும் கிளியர் பண்ணிடுறாங்க.
ம்.
அது இல்லாமல் என்ன பிரச்சனை கேட்டாலும் அது ஃபுல்லாக அலசி ஆராய்ஞ்சி அதுக்கான டேப்லெட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
ஃபர்தராக நம்ம மேற்படி நம்ம வேற ஏதாவது இங்கே செக் பண்ண முடியாத பட்சத்தில் அவங்க வந்து விசிட் பண்ண சொல்லியிருக்காங்க.
ம். ம். ம்.
அதுவும் நமக்கு இங்கேயே எல்லாமே கன்சல்டேஷன் இங்கேயே கொடுத்துட்றாங்க.
ம்.
அதனால அங்கே போகணுன்ற அவசியம் தேவைப்பட்டால் மட்டும் போகலாம்.
ம்.
பட் எல்லாமே செக்அப்லாம் பண்ணி இதை கொடுத்துருக்காங்க.
ம்.
இப்போதைக்கு வெயிட்டு அப்புறம் பிபி எல்லாம் செக் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
ஃப்ரீயாக தான் பண்ணியிருக்காங்க.
ம்.
நல்லா தான் பண்ணியிருக்காங்க.
Okay, use very good good.
satisfied தான்.